இந்தியாவின் சிறந்த தொழில்துறை மையங்களில் ஒன்றாக மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் தமிழ்நாடுக்கு உண்டு, குறிப்பாக உற்பத்தியில் புதிய வணிகங்களுக்கு. அரசாங்க ஊக்கத்தொகைகள், பயிற்சி பெற்ற பணியாளர்களின் கிடைக்கும் தன்மை மற்றும் நல்ல உள்கட்டமைப்பு காரணமாக தமிழ்நாட்டில் பல லாபகரமான வணிகங்களை மாநிலம் வழங்குகிறது. இந்த கட்டுரை தமிழ்நாட்டின் வளர்ந்து வரும் உற்பத்தி துறையில் தங்கள் தொழிலை தொடங்க விரும்பும் மக்களை இலக்காக கொண்டது மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள 10 சிறந்த சிறு வணிக யோசனைகளை பகுப்பாய்வு செய்கிறது. 1. ஜவுளி உற்பத்தி. இந்தியாவின் டெட்ராய்ட் என்று அடிக்கடி அழைக்கப்படும் சென்னையில் இந்த பகுதியில் ஏராளமான கார் உற்பத்தியாளர்கள் உள்ளனர். எனவே இது தமிழ்நாட்டில் ஆட்டோமொபைல் உதிரிபாகங்கள் உற்பத்தி தொடர்பான வணிகத்திற்கு மிக பெரிய வாய்ப்பை உருவாக்கியுள்ளது. தற்போதுள்ள ஆட்டோமொபைல் நிறுவனங்களின் நீண்டகால தேவை காரணமாக சிறிய அளவில் ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான ஒரு பிரிவை நிறுவுவது லாபகரமான விஷயமாக இருக்கும். 2. வாகன உதிரிபாகங்கள் உற்பத்தி. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் நுகர்வு வானளாவிய அளவில் அதிகரித்து வருவதால் சர்க்கியூட் போர்டுகள், குறைக்கடத்திகள் அல்லது நுகர்வோர் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற இறுதிப் பொருட்கள் போன்ற உற்பத்தி கூறுகளுக்கான தேவைகள் அதிகரித்து வருகின்றன. மாநிலத்தில் ஏற்கனவே உள்ள உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்நுட்பங்களில் பல உலகளாவிய நிறுவனங்கள் அமைந்துள்ள இடத்தை கருத்தில் கொண்டு இது தமிழ்நாட்டின் சிறந்த சிறு வணிக யோசனைகளில் ஒன்றாகும். 3. மின்னணு உற்பத்தி. அதிகளவில் மின்னணு சாதனங்கள் விற்பனைக்கு வருவதால் சர்க்கியூட் போர்டுகள், குறைக்கடத்திகள் மற்றும் லைக்குகளுக்கான தேவை அதிகரித்துள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு இது மிகவும் லாபகரமான சிறு வணிக யோசனையாகும். ஏனெனில் மாநிலம் போதுமான உள்கட்டமைப்பை கொண்டுள்ளது மற்றும் சர்வதேச தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு அருகில் அமைந்துள்ளது. 4. உணவு பதப்படுத்துதல். தமிழ்நாடு ஒரு பெரிய உற்பத்தி தளத்தை கொண்டுள்ளது. இதன் மூலம் மாநிலம் ஒரு செழிப்பான உணவு பதப்படுத்தும் தொழிலை கொண்டுள்ளது. உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் இந்த துறைக்கு எதிர்கால வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் பேக் செய்யப்பட்ட உணவுகள், மசாலா பொருட்கள் அல்லது பதப்படுத்தப்பட்ட பழங்கள் மற்றும் காய்கறிகளை உற்பத்தி செய்து விற்க விரும்புவோருக்கு இது தமிழ்நாட்டில் மிகவும் இலாபகரமான மற்றொரு வணிகமாகும். 5. தோல் பொருட்கள் உற்பத்தி. தமிழ்நாட்டில் சிறு வணிக யோசனைகளில் வளர்ச்சியின் மற்றொரு பகுதி தோல் பொருட்கள் துறையில் உள்ளது. ஏனெனில் தமிழ்நாடு தோல் உற்பத்தியில் ஒரு மையமாக உள்ளது.
தமிழ்நாட்டில் தோல் சார்ந்த சிறு வணிக யோசனைகளுக்கு மிகப்பெரிய சந்தை வாய்ப்பு உள்ளது. தரமான தோலின் நோக்கம் இருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள பல சிறந்த தொடக்க யோசனைகள் காலணிகள், பெல்ட்கள் மற்றும் பைகள் போன்ற தோல் பொருட்களை உருவாக்கும் சிறிய அளவிலான அலகுகளை மையமாக கொண்டிருப்பதில் ஆச்சரியமில்லை. 6. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உபகரணங்கள். கற்பனையாக, பசுமை தொழில்நுட்பங்களில் அதிக ஆற்றலை காணும்போது, சூரிய சக்தி மற்றும் காற்றாலை விசையாழிகள் அல்லது பிற புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வணிக உபகரணங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளை ஏற்பாடு செய்வதை நாங்கள் முன்மொழிகிறோம். இது தமிழ்நாட்டில் லாபகரமான வணிகமாகும். தங்கள் வணிகத்தை பசுமையானதாகவும் நிலையானதாகவும் மாற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்ட தொழில்முனைவோருக்கு இது தமிழ்நாட்டில் உள்ள சிறந்த தொடக்க யோசனைகளில் ஒன்றாகும். 7. மக்கும் பேக்கேஜிங். சுற்றுச்சூழலின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் குறித்த அதிகரித்து வரும் கவலை காரணமாக தமிழ்நாட்டில் மக்கும் பேக்கேஜிங் உற்பத்தியை தொடங்கும் ஒரு சிறு வணிக யோசனையும் வளர்ந்து வருகிறது. தொழில்முனைவோர் பொருளாதாரத்தின் பல்வேறு துறைகளுக்கு பிளாஸ்டிக்கை மாற்றுவதற்கு பைகள் மற்றும் பெட்டிகள் போன்ற பொருட்களை உற்பத்தி செய்யலாம். 8. 3D printing சேவைகள். தமிழக அரசு சமீபத்தில் மேற்கொண்டுள்ள முன்னேற்றங்கள் காரணமாக 3D printing சேவைகளை வழங்குவது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சிறு வணிக யோசனையாக உருவெடுத்துள்ளது. சிறிய அளவிலான 3D printing அலகு முன்மாதிரிகள் மருத்துவ சாதனங்களை உருவாக்குவதற்கும் அந்தந்த தொழில்களில் சிறிய அளவிலான உற்பத்தி ஓட்டங்களில் உற்பத்தி செய்வதற்கும் கூட பயன்படுத்தப்படலாம். 9. மருத்துவ சாதனங்கள் உற்பத்தி. அதேபோல் சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்துடன் மக்கள் தொகையின் வருமானம் அதிகரித்து வருவதால் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் மருத்துவ சாதனங்களுக்கான தேவை அதிகரித்துள்ளது. இது தமிழ்நாட்டில் லாபகரமான வணிகத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பாக அமைகிறது. புதிய நிறுவனங்கள் அறுவை சிகிச்சை கருவிகள், நோயறிதல் மற்றும் முகக்கவசங்கள் தயாரிப்பில் கூட கவனம் செலுத்த முடியும். 10. சிறப்பு இரசாயனங்கள் உற்பத்தி. மருந்து மற்றும் ஜவுளி பொருட்கள் தயாரிப்பிலும் பயிர் சாகுபடிக்கான வேளாண் வேதிப்பொருட்களிலும் பயன்படுத்தப்படும் சிறப்பு இரசாயனங்களை உருவாக்குவதற்கான வலுவான அடித்தளமும் தற்போது உள்ளது. இது தமிழ்நாட்டில் திறமையான மற்றும் ஆழமான புரிதலை கொண்ட தொழில்முனைவோரை இலக்காக கொண்ட ஒரு சிறு வணிக யோசனையாகும்.